ஸ்ரீ அகில இந்திய பாரத ஐயப்ப சேவா சங்கம் சாய்பாபா காலனி கிளையின் முதலாம் ஆண்டு துவக்க விழாவை முன்னிட்டு மகா அன்னதானம் நடைபெற்றது. ஸ்ரீ அகில இந்திய பாரத ஐயப்ப சேவா சங்கத்தின் சாய்பாபா காலனி கிளை துவங்கப்பட்டு ஒரு ஆண்டு நிறைவடைந்த நிலையில் முதலாம் ஆண்டு மகா அன்னதான நிகழ்ச்சி சாய்பாபா காலனியில் உள்ள நாகசாய் மந்திர் சாய்தீப் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. முதலாம் ஆண்டு துவக்க விழாவில் முன்னதாக மகா கணபதி ஹோமம், சுவாமி ஐயப்பன் பஜனையுடன் சிறப்பு பூஜை நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து நடைபெற்ற மகா அன்னதானத்தை சட்டமன்ற உறுப்பினர் அம்மன் கே அர்ஜுனன் துவங்கி வைத்தார். அன்னதான விழாவிற்கான ஏற்பாடுகளை அகில பாரத ஐயப்ப சேவா சங்க சாய்பாபா காலனி கிளை நிர்வாகிகள் சேகர், கருணாகரன், குமரன் மற்றும் மதுரை மகாலிங்கம், ரமேஷ், பழனிசுவாமி, மாதவன் உட்பட்ட பலரும் செய்திருந்தனர். மகா அன்னதான பெருவிழாவில் பக்தர்கள் பலரும் கலந்து கொண்டனர்.
இது அகில பாரத ஐயப்ப சேவா சங்கம் சாய்பாபா காலனி கிளைங்க. இது எங்களோட முதலாம் ஆண்டு, போன வருஷம் அந்த கிளையை ஆரம்பித்தோம். இது முதலாம் ஆண்டுங்க. முதலாம் ஆண்டு பூஜையும் சிறப்பு பூஜையும் முதலாம் ஆண்டு அன்னதானமும் சாய்பாபா கோயில் இருக்கக்கூடிய சாய் தீப மண்டபத்தில் பண்ணுறோங்க. தலைவர் சேகருங்க, நான் செயலாளர் இருக்கேங்க, இவர் பொருளாளர் இருக்கார். மற்ற எல்லா நிர்வாகிகளும் உறுப்பினர்களும் இதில் ரொம்ப ஒத்துழைச்சு நாங்கள் இந்த சேவையை பண்ணுறோம் சாமி. சாமியே சரணமையா.
இது இல்லாமல் நம்ம வேறு என்னென்ன பண்ணிட்டு இருக்கிறோம்னு கொஞ்சம்.
சாமி, பொது சேவைகளும் நாங்கள் ஆரம்பிச்சிருக்கோம் சாமி. குழந்தைங்களுக்கு உண்டானது, ஏழைகளுக்கு, முடியாதவங்களுக்கு, இப்போ கூட ஒரு ஏழைகளுக்கு நாங்கள் உதவி பண்ணோம் இன்றைக்கி கூட. அந்த மாதிரி சேவைகள்லாம் இப்போ தான் ஒன்றா பண்ணிகிட்ருக்கோம் சாமி. தண்ணீர் பந்தல், நீர்மோர் பந்தல், அது என்னென்ன தேவையோ மக்களுக்கு என்னென்ன தேவையோ அதெல்லாம் வந்து சேவையாக பண்ணிகிட்ருக்கோம் சாமி. இந்த அன்னதானத்துக்கு பார்த்தீங்கன்னா எல்லாருமே ஒரு கோயில் முன்னாடி பண்ணுவாங்க, செட்டு போட்டு பண்ணுவாங்க. நாங்களும் அந்த மாதிரி தான் முதல்ல முடிவு பண்ணியிருந்தோம். அப்புறம் சாய்பாபா கோயிலில் வந்து கேட்டோம், எங்களுக்கு இந்த மாதிரி உங்கள் மண்டபத்தை தர முடியுமான்னு. அதுக்கு சாய்பாபா கோயிலில் இருக்கிற ட்ரஸ்டிகள், நிர்வாகிகள் வந்து எந்த ஒரு மறுப்பும் தெரிவிக்காமல் எங்களுக்கு இந்த அன்னதான மண்டபத்தை வழங்கினாங்க. அவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு நன்றி நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம். சாய்பாபாவுக்கும் மிகப்பெரிய ஒரு நன்றி நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம். அதனால் அவங்களால தான் இன்றைக்கி இந்த மண்டபம் கிடச்சி இந்த அளவுக்கு காவல்துறைக்கு எங்களுடைய காவல்துறை ரொம்ப ஒத்துழைச்சாங்க. அவங்களுக்கும் எங்களோட பயணம் பண்ணக்கூடிய எங்கள் நிர்வாகிகள் எல்லாருமே அயராத உழைப்புனால தான் இந்த ஒரு இன்றைக்கி இதை நாங்கள் பண்ண முடிஞ்சது. அவங்களுக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவிக்கிறோம் சாமி. சாமியே சரணம் ஐயா. சாமியே சரணம் ஐயா.